ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சத்தோட எப்படியெல்லாம் பேசலாம், எந்தெந்த இடத்தெல்லாம் பேசலாம், எந்த மாதிரியான பொருட்கள் கிட்டலாம் நம்ம பேசலாம், எங்கெல்லாம் பேசினா பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பிரபஞ்சத்தோட பேசும்போது எந்த மொழியில் பேசணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச மொழியிலே பேசலாம். அதில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் உணர்வுபூர்வமாக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம உணர்வோட கனெக்டடாக இருக்கணும். ஜஸ்ட்டு வாயில் மட்டும் நம்ம பேசக்கூடாது. உள் மனசு உள் மனசுலேருந்து வரணும் வார்த்தைகள். அதாவது உணர்வுபூர்வமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி. உதாரணத்துக்கு நான் ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது நமக்கு ஒரு உணர்வு வரும் இல்லைங்களா? நம்ம உமிழ்நீர்லாம் சுரக்கும், ஒரு டேஸ்ட் உணர்ற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்வீட் சாப்பிட்டா என்ன மாதிரியான உணர்வு இருக்குமோ அந்த உணர்வை ஃபீல் பண்ணி அந்த ஸ்வீட் நேமை சொல்கிற மாதிரி நம்ம பிரபஞ்சத்தோட எந்த விஷயங்கள் பேசினாலும் அதை ஃபீல் பண்ணி அதை உணர்வுபூர்வமான வார்த்தைகளாக பேசும்போது இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகும். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நாள் முதல் நான் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளுக்கு அனைத்திற்கும் என்னை மன்னித்து விடுங்கள் பிரபஞ்சமே அப்படின்னு பேச ஆரம்பிக்கணும். அடுத்து நான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததிலிருந்து நான் அனுபவிக்கும் உபயோகப்படுத்தும் அனைத்து விஷயங்களுக்கும் நன்றிகள் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு நம்ம தெரிவிக்கணும். அதற்கப்புறம் இனிமேலும் எனக்கு கிடைக்கப்பெறும் அனைத்து விஷயங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த பிரபஞ்சத்தில் நான் மகிழ்ச்சியாக வாழ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சியாக நான் வாழ்வேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லணும். அது என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். காராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம், இல்லை நல்ல உறவுகள், இப்படி எது வேண்டுமானாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சா வாழ்நாள் முழுவதும் மிக மகிழ்ச்சியாக நான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்வு பூர்வமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். இதில் எக்காரணத்தை கொண்டும் வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லவே கூடாது. எனக்கு கடன் வேண்டாம், கஷ்டம் வேண்டாம், துன்பம் வேண்டாம், துயரம் வேண்டாம், சண்டைகள் வேண்டாம், பிரச்சனைகள் வேண்டாம், இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் அப்படிங்கிற விஷயங்கள் எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது. வேணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் சொல்லணும். இது எப்போ வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? இந்த டைமில் தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் ரிலாக்ஸாக எப்பெல்லாம் இருக்கீங்க, உங்கள் மைண்டு எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது அப்போல்லாம் சொல்லலாம். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கவனம் சிதறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போல்லாம் சொல்லலாம். எத்தனை டைம் ஒன்றாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா உங்கள் ஃப்யூச்சர், உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? நீங்கள் சொல்ல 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 தான் அதை நோக்கிய பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நகர்த்தும் இந்த பிரபஞ்சம். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தான் கட்டமைக்கணும். ஓகேங்களா? நம்ம எப்படி வாழணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இயற்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட எண்ணங்கள், நம்மளுடைய விருப்பங்கள், ஆசைகள் இது எல்லாத்தையும் நிறைவேற்ற இந்த இயற்கை பிரபஞ்சம் எப்பவுமே நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம ஃப்ரீ மைண்ட் செட்டோட, நம்ம விருப்பத்தோட, நம்ம உணர்வுபூர்வமாக இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறோம், பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அதை நோக்கிய ஃபியூச்சரான பயணம் நிச்சயமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் பேசலாம், இதை நம்ம எங்கே வேணாலும் பேசலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இருக்கோம். நம்ம எங்கே இருந்தாலும் பிரபஞ்சத்தோட கனெக்டில் தான் இருப்போம். ஓகேங்களா? பிரபஞ்சம் நம்மளை கனெக்டடாக வச்சுக்கல அப்படின்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. அப்போ எனி டைம் நம்ம பிரபஞ்சத்தோட இணைஞ்சே தான் இருக்கோம். அப்போ நம்ம எந்த இடத்துல ஒன்றாலும் சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனால் முக்கியமாக இந்த பஞ்சபூதங்கள் நம்ம எப்பெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அப்பெல்லாம் நம்ம சொல்லலாம். அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதெல்லாம் நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் சொல்லலாம். எங்கெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அங்கெல்லாம் சொல்லலாம். பஞ்சபூதங்களை நம்ம வந்து கனெக்டடாக இருக்கும்போது, நேரடி கனெக்டடாக இருக்கும்போது நிச்சயமாக நம்ம அங்கெல்லாம் சொல்லலாம். அது இன்னும் ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அதாவது நீர் கனெக்டடாக இருக்கிறோம் இல்லையா, தண்ணி குடிக்கும்போது குளிக்கும் போதெல்லாம் நம்ம நீரோட கனெக்டடாக இருப்போம். அப்போ நீர் பஞ்சபூதத்தில் ஒன்று. நம்ம அதை யூஸ் பண்ணும்போது அப்போயெல்லாம் நம்ம இதை சொல்லலாம். நிலம், இந்த பூமியில் நடக்கிறோம், படுக்கிறோம், இந்த சமயங்கள்லாம் நம்ம நிலத்தை பயன்படுத்துகிறோம். இந்த மண் நம்ம எப்பயாவது தொடும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நிலத்தை நம்ம பயன்படுத்தும் போது எல்லா டைம்லையுமே நம்ம இதை பற்றி சொல்லலாம். அதாவது செருப்பு அணியாமல் வெறும் காலோட வெறும் தரையில் நம்ம நடப்போம் இல்லையா, அப்போது நிலத்தோட நம்ம கனெக்ட் ஆகும். பஞ்சபூதத்தில் நிலம் ஒரு பூதம். ஓகேங்களா? நம்ம அப்போ வெறும் காலோட வெறும் தரையில் நடக்கும்போதோ இல்லை படுக்கும்போதோ உட்காரும் போதோ ஈஸியாக நம்ம அந்த சமயத்தெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த நிலத்தோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். பிரபஞ்சத்தோட நேரடியாக கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா காற்று, நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு மூச்சிலையும் நம்ம காற்று உள்ளே போய் உள்ளே வருது. அப்போ ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் நம்ம சொல்லலாம். மூச்சு உள்ளே போகும்போது நீங்கள் இந்த விஷயத்த சொல்லலாம். ஒவ்வொரு மூச்சிலையுமே பல சக்திகள் நமக்குள்ளே போயிட்டு வருது. ஓகேங்களா? மூச்சு மூலியமாக தான் வெளியிலேருந்து எண்ணங்களே போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த எண்ணங்களவே நம்மளே உருவாக்குறோம்.
ஒரு மூச்சு உள்ளே போகும்போது நமக்கு சாதகமாக நமக்கு தேவையான விஷயங்கள் எண்ணங்களாக உருவாக்கி மூச்சு சுவாசத்தின் போது நம்மளே அதை உருவாக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அது இந்த காற்று பஞ்சபூதத்தில் மிக முக்கியமான விஷயம் இந்த காற்று. இந்த பூதத்தோட இந்த இயற்கை இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு டைமும் மூச்சு சுவாசிக்கிறோம், அது உள்ள மூச்சு உள்ளே போகும்போது நமக்கு பிடிச்ச தெய்வங்களோட மந்திரங்கள் இருக்கும் இல்லையா, ஓம் நம சிவாயா, ஓம் சிவாய நமகா, இந்த மாதிரி சரவண பவா, அல்லா, ஜீசஸ் இப்படின்னு ஒவ்வொரு கடவுள்களோட பெயரை கூட நம்ம உச்சரிக்கிறோம். மூச்சு உள்ளே போகும்போது உச்சரிக்கிறோம் அப்படின்னா அந்த தெய்வங்களோட பரிபூர்ணமான அருளும் நமக்கு கிடைக்கும். அந்த பெயர் உச்சரிப்புங்கிறது மனசுக்குள்ளே இருந்தால் ஓகே, ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே மூச்சு அந்த அளவுக்கு உள்ளே இழுக்க முடியாது. அப்போ மனசுக்குள்ளே நம்ம அந்த பெயர்களை உச்சரித்து அந்த சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதனுடைய பவர் நமக்கு அதிகமாக செயல்படும். இதை முக்கியமாக நமக்கு நாமே ஹீலிங் பண்ணிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம உடம்புக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மூச்சு சுவாசிக்கும் போது உள்ளே இழுக்கும்போது நம்ம இதை நடக்கணும், இதை கிளியர் ஆகணும், இந்த நோய் குணமாகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது குணமாகும். அதே சமயத்தில் மற்றவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், மூச்சு உள்ளே இழுக்கும்போது அதை நம்ம சொல்லிக்கிட்டே பண்ணுறோம் அப்படின்னாலும் இது நடக்கும். அதனால் இந்த பஞ்சபூதத்தில் காற்றுங்கிற ஒரு பூதம் வந்து மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இது எல்லா கிரகத்துலேயுமே கிடையாது, ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வாழக்கூடிய விஷயங்கள் அந்த சூழ்நிலைகள் எந்த கிரகத்தெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் காற்று இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த பூமியில் நமக்கு காற்று கிடைச்சிருக்கு அப்படின்னா இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் காற்றுங்கிறது எல்லா இடத்துலையுமே கிடையாது. எங்கே உயிர் வாழக்கூடிய தன்மை கிரகம் இருக்கோ அதுங்கிட்ட மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா? நம்ம பூமி விட்டே ரொம்ப தொலைவு போயிட்டோம் அப்படின்னா காற்று இருக்காது. அப்போது இந்த பிரபஞ்சத்திலே ஒரு ஸ்பெஷலான விஷயம் இந்த காற்று, நீர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம். ஏன்னா இது எங்கேயுமே எல்லா கிரகங்கள்லையுமே கிடையாது. அப்போ மிக முக்கியமான விஷயம் இந்த காற்று, ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த காற்றை பயன்படுத்தி இந்த விஷயங்கள்லாம் பிரபஞ்சத்தோட கனெக்டடாக பேசுகிறோம் அப்படின்னா நிச்சயமாக பவர்ஃபுல்லாக நமக்கு ஒர்க் ஆகும். அடுத்து ஆகாயம், ஓகேங்களா? ஆகாயம்ங்கிறது தான் வெட்டவெளி. ஒட்டுமொத்த pirapancha சக்தியும் இந்த ஆகாயத்துக்குள்ளே இந்த வெட்ட வெளிக்குள்ளே தான் இருக்குது, ஓகேங்களா? நம்ம பார்க்குற நட்சத்திரங்கள், கிரகங்கள், கேலக்சிகள் இதில் எல்லாம் இருக்கிற சக்தியை விட வெட்ட வெளியாக இருக்கிற ஆகாயத்தில் தான் மிகப்பெரிய சக்தி இருக்குது, ஓகேங்களா? அந்த வெட்ட வெளிக்குள்ளே இருக்கிற சக்தி தான் மற்ற விஷயங்களை உருவாக்கி அதை சரி பார்த்து அதை சரியாக வழி நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த வெட்ட வெளி ஆகாயம்னு ஒன்று இல்லை அப்படின்னா இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம பூமியோ நல்ல கிரகங்களோ இல்லை கேலக்சியோ நட்சத்திரங்களோ எதுவுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துருக்கு எதுனா இந்த வெட்ட வெளி தான், இந்த ஆகாயம்தான். அப்போ எல்லா சக்தியுமே இந்த ஆகாயத்தில், இந்த வெட்ட வெளியில தான் இருக்குது. நம்ம எப்பெல்லாம் இந்த ஆகாயத்தை பார்க்குறோமோ, எப்பெல்லாம் இந்த வெட்ட வெளியை பார்க்குறோமோ, அதாவது இப்போ மொட்டை மாடிக்கு போகிறோம், இப்படி அண்ணாந்து ஆகாயத்தை பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் சொல்லலாம். இல்லை ரோட்டில் நடக்கும்போது நம்ம இப்படி அண்ணாந்து ஆகாயத்தை பார்க்கலாம். பௌர்ணமி இந்த மாதிரி சமயங்கள்லாம் நம்ம நிலாவை பார்க்கலாம், அப்போ ஆகாயத்தை பார்க்கலாம். இப்படி ஆகாயத்தை நம்ம பார்க்கும்போது எல்லாமே நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம வேண்டிக்கிறோம், சொல்கிறோம், இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான விஷயம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஆகாயத்தை பாருங்கள். ஒவ்வொருத்தருமே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த ஆகாயத்தை பகல்லையோ நைட்லேயோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஜஸ்ட் அண்ணாந்து அப்படி பாருங்கள். ஓகேங்களா? அப்படி பார்த்துக்கிட்டே நீங்கள் அந்த பிரபஞ்சத்தோட இந்த விஷயங்கள்லாம் கேட்குறீங்க, கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் பிரபஞ்சத்தோட தொடர்புல இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆகாயத்தோட கனெக்டில் இருக்கும்போதெல்லாம் நிறைய பிரபஞ்சத்தோட நீங்கள் தொடர்புல இருக்கலாம். அந்த காலத்தில் சித்தர்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறது காட்டில் போய் அந்த ஆகாயத்தோட தான் தொடர்புல அவங்க அதை செய்வாங்க. அவங்க தவம், யோகா, தியானம் இதெல்லாம் இருந்து பல விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்திலேருந்து பெற்றிருக்காங்க, பல சக்திகளை பெற்றிருக்காங்க, மரணமில்லா பெருவாழ்வெல்லாம் பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த ஆகாயத்தோடு நம்ம நிறைய கனெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் விரைவில் அது நமக்கு செஞ்சு தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பூதம், இந்த பிரபஞ்சத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு பூதம் என்ன அப்படின்னா இந்த பஞ்சபூதத்தில் நெருப்பு. இந்த ஒரு பூதம் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லை அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இருட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்குமே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது நெருப்பு, சூரியன், நட்சத்திரம். கிட்டத்தட்ட நம்ம கடவுளை வணங்கக்கூடிய அனைத்து மதங்கள்லேயுமே இந்த ஒளியை பிரதானமாக வச்சு தான் வணங்குவாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகராக இந்த ஒளியை தான் எல்லா மதங்கள்லேயுமே ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஒளி இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சமே கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நினச்சி பாருங்கள், இந்த சூரிய குடும்பத்தில் சூரியன் இல்லை அப்படின்னா நம்மளோட நிலைமையெல்லாம் என்னவா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு கிரகமும் சுழலாது. அதாவது இழுத்து பிடிச்சி சுழல வைக்கிறதே சூரியன் தான். அனைத்து கிரகங்களையும் இந்த நவ கிரகங்களையும் சுத்த வைக்கிறதே இந்த சூரியன் தான். இந்த சூரியன் இல்லை அப்படின்னா இந்த நம்ம நம்ம இருக்கிற பூமியே இங்கே இருக்காது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு பன்னெண்டு மணி நேரம் டெய்லியும் சூரியனை மறைஞ்சு நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது சூரியன் மறைக்கல, சூரியனை மறைஞ்சு நம்ம இருக்கிறோம். பூமி சுழற்சி மூலயமா நம்ம மறைஞ்சு இருக்கிறோம்.
அப்போது
இருட்டாகுது, நம்ம இரவாக அதை பார்க்குறோம். அந்த இரவில் மறைஞ்சிருக்கும் போதே நமக்கு அவ்வளவு கும் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாமல் இருக்குது. அப்போது சூரியனே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சூரியன் இல்லை அப்படின்னா இந்த பூமியில் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. ஓகேங்களா? எந்த ஒரு செயல்பாடுமே பெருசாக இந்த பூமியில் உயிரினம் வாழ்வதற்கான எந்த ஒரு செயல்பாடுமே நடக்காது. அப்போது இந்த பிரபஞ்சத்திலேயே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பஞ்சபூதத்தில் ஒன்று என்ன அப்படின்னா இந்த நெருப்பு சக்தி. ஓகேங்களா? அதான் சூரியன், நட்சத்திரம், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த நெருப்பு நம்ம எங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கெல்லாம் நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம அதை நினச்சிக்கிட்டே இல்லை அதை பார்த்துக்கிட்டே சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ அடுப்பு சமைக்கும்போது அடுப்பு பார்ப்போம், அங்கே நெருப்பு பார்ப்போம். விளக்கு தீபம் ஏற்றும்போது அந்த நெருப்பு பார்க்கலாம். கற்பூரம் இதெல்லாம் ஏற்றும் போது நம்ம வந்து அந்த நெருப்பை பார்க்கலாம். ஒளி, ஜோதி இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அக்னியை இந்த மாதிரி அக்னி குண்டம் வளர்த்துவாங்க. இந்த மாதிரி அக்னியை நெருப்பை நம்ம எங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கெல்லாம் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி நம்ம தேவையான விஷயங்கள் கேட்குறோம் அப்படின்னா பவர்ஃபுல்லாக நமக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். இப்படி நம்ம பஞ்சபூதங்களை எப்பெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ, நேரடியாக கனெக்ட் ஆகுறோமோ, அப்பெல்லாம் இந்த விஷயங்கள் நமக்கு தேவையான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தோட பேசுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பஞ்சபூதங்களை பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த பஞ்சபூத விஷயங்கள் பயன்படுத்தும் போது ஒவ்வொரு டைமும் நம்ம எந்த ஆற்றலை பயன்படுத்துகிறோமோ, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அப்போ நம்ம என்னமா சொல்லி அதை கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச பேராற்றல் நெருப்பு சக்தியே, பிரபஞ்ச பேராற்றல் நீர் சக்தியே, பிரபஞ்ச பேராற்றல் காற்று சக்தியே, பிரபஞ்ச பேராற்றல் நிலம் மண் சக்தியே இப்படின்னு நம்ம பேசிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே பிரபஞ்ச ஆற்றல் சக்தி வாய்ந்தது. மெயினாக நம்ம இது எங்கெல்லாம் கேட்கலாம், எங்கெல்லாம் பேசலாம், எங்கெல்லாம் இந்த வேண்டுதல் வச்சுக்கலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் பிரார்த்தனை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இந்த விஷயத்தை நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கலாம். மெயினாக கோயில், ஹாஸ்பிட்டல், ஹாஸ்டல், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம், இல்லை நம்ம வீட்டு பூஜை அறை, இப்படின்னு நம்ம எங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணக்கூடிய இடம் அதிகமாக இருக்கோ நம்ம அங்கெல்லாம் இதை பிரார்த்தனை பண்ணுறோம், இல்லை வேண்டுதல் வைக்கிறோம், இல்லை பிரபஞ்சத்தோட பேசுகிறோம் அப்படின்னா பவர்ஃபுல்லாக இன்னும் ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஏன்னா அங்கெல்லாம் தினம் தினம் அந்த பிரார்த்தனை நடக்கும், வேண்டுதல் நடக்கும். ஓகேங்களா? ஒரு புனிதமான இடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், தியானம் பண்ணக்கூடிய இடங்கள்ல இப்படின்னு நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா தினம் தினம் இந்த ஒரு பிரார்த்தனைங்கிறது நடக்கும். அங்கெல்லாம் போகும்போது நம்ம இந்த விஷயத்தை மறக்காமல் நமக்கு தேவையான விஷயங்கள் பிரபஞ்சத்தோட பேசிக்கலாம். ஓகேங்களா? அது போக நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தோட இந்த பிரபஞ்ச பஞ்சபூதங்களோட நம்ம கனெக்டடாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த விஷயங்கள் எனி டைம் நம்ம இதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், வேண்டிக்கலாம், பிரபஞ்சத்தோட பேசிக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இதை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறத நீங்களே உணர முடியும். இந்த பிரபஞ்சத்தோட பேசுகிற விஷயங்கள் உங்கள் வாழ்வியலாகவே எடுத்துக்குங்க. ஓகேங்களா? யார் யாருக்கிட்டேயோ வெட்டி கதை எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பயன்படாத விஷயங்கள்லாம் மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃப்யூச்சர், நம்ம லைஃப் மாறுறதுக்கு, பிரபஞ்சத்தோட பேசுகிறதுக்கு நம்ம டைம் ஒதுக்கி தான் ஆகணும். இது ஒரு வாழ்வியலாகவே எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாக எடுத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு பழக்கமாக எடுத்துக்கணும். எப்படி தினமும் சாப்பிட்றது, தூங்குறது இதெல்லாம் மறக்காமல் அன்றாட விஷயங்கள் அன்றாடம் செய்கிறோமோ, இந்த மாதிரி பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய விஷயங்களும் அன்றாட ஒரு விஷயமா நம்ம அன்றாடமே பழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லா சக்திகளையும் தாண்டி பிரபஞ்ச சக்தின்னு ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்குது. அது செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு செகண்டும் அது செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தான் அதை கண்டுக்கிறது இல்லை. ஓகேங்களா? அப்போது நம்ம ஒவ்வொரு நாளுமே இது ஒரு வாழ்வியலாகவே எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு எப்பயுமே நம்ம வாழக்கூடிய ஒரு தகுதியை நம்ம பெறுவோம். இதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்ச பிரார்த்தனை, வேண்டுதல், பேசுதல் இதெல்லாம் உங்கள் வாழ்வியலாகவே எடுத்துக்குங்க. இது கடமையாக எடுத்துக்குங்க, பொறுப்பாக எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய அறிவு எனி டைம் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அது நம் எண்ணங்களாலும் நம் உணர்வுகளாலும் நம் தேவைகளாக மாற்றும் போது அது நமக்காக இந்த பிரபஞ்சம் வேலை செய்து தரும். அதற்கு ஏற்றாற்போல் நமக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடைப்பிடிங்க. உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் அக்கறையும் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், அல்லது இருக்கணும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் பொறுப்பாக அக்கறையாக நீங்கள் தினம் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே மாற்றிக்க முடியும். அதுவும் மிக மிக சிறப்பான முறையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். நூறு சதவீத நம்பிக்கையோடு இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிங்க. நூறு சதவீதம் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.